வணக்கம் மக்களே! இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோல மஞ்ச கலர் வேஷ்டி கட்டியிருக்கிறவரு எவ்வளோ ஆக்ரோஷமா சாமி ஆடிட்டு இருக்காரு பாருங்க. இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நரயன்குடியிருப்பு அப்படின்ற ஊரில் இருக்கிற கோவில் திருவிழா அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டிட்டு இவ்வளோ ஆக்ரோஷமாக சாமி ஆடுறவருக்கு நாளைக்கு கோவில் திருவிழா அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு. ரொம்ப அடிபட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்காரு. அவர் காலை பார்த்தீங்கன்னா தெரியும், கெட்டு போட்டிருப்பாரு. இவர் வந்து கோவில் திருவிழால வழக்கமாக சாமி ஆடுற ஆள் போல. இவருக்கு அடிபட்டதுனால நாளைக்கு கோவில் திருவிழா இருக்கு, இவர் சாமி ஆடுவாரா ஆட மாட்டாராங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்திருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு இவருக்கு. அடிபட்டதுல அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. மக்கள் எல்லாருமே நினைச்சது வந்து இவர் சாமி ஆடுவாரா ஆட மாட்டாரா அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் கோவில் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா சாமி ஆடி இருக்காரு. ஒரு தெய்வத்தோட சக்தி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. கோயில் திருவிழாக்கு முந்தின நாள் அடிபட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்காரு. ஆனால் கோயில் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து இவர் கண்டிப்பாக வரணும்னு அழைச்சிருக்கு. அந்த தெய்வத்தோட சக்தியால் இவர் கோயில் திருவிழா அன்னைக்கு வந்து சாமி ஆடியிருக்காரு. இந்த மாதிரி உங்கள் ஊர் கோயில் திருவிழாக்களில் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவாக போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.